வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலையில் மாவட்ட ஆட்சியர் அரசு பள்ளி ஆய்வின் போது நான்காம் வகுப்பு மாணவி தன் தாய் கூலி வேலைக்கு சென்று தன்னை படிக்க வைப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க தெரிவித்த மாணவி. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் க. கிரியப்பனார் தலைமையில் 2 நாள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் மலைவாழ் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கேட்டறிந்தும் பொதுமக்களிடம் மனு பெற்று விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரியும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஆனைமலை காவல் நிலையத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தனர். இதையடுத்து ஆனைமலை யூனியன் அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். இரண்டாம் நாள் அரசு பள்ளி ஆய்வு செய்து தமிழக முதல்வர் திட்டத்தின் குழந்தைகளுக்கு உணவு வழங்குவது ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாவட்ட ஆட்சியர் பள்ளி மாணவ மாணவிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவி சந்தியா திடீரென மாவட்ட ஆட்சியரிடம் அழுது கொண்டு தனது தந்தை 2 வருடம் முன்பு இறந்துவிட்டதாகவும் தனது அம்மா கூலி வேலைக்கு சென்று தன்னை படிக்க வைப்பதாகவும் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் கண்ணீர் மல்க கூறினார். மனம் உருகிய மாவட்ட ஆட்சியர் ஆனைமலை வட்டாட்சியர் ராஜேந்திரன் அவர்களை அழைத்து பள்ளி மாணவியின் பெற்றோரை அழைத்து உடனடியாக மாணவியின் குறைகளை தீர்க்க வேண்டும் என தெரிவித்தார். இதையடுத்து ஆனைமலை வட்டாட்சியர் பெற்றோரை அழைத்து அவர்களின் குறைகளை கேட்டு மனு அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். விரைவில் பள்ளி மாணவி குடும்பத்திற்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும் என நம்புகின்றனர். பள்ளி மாணவி மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க கூறிய சம்பவம் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகளையும் பார்ப்பவர்களையும் கண்கலங்க வைத்தது. TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ. ஏ. அப்பாஸ்.